உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் த ஸ்னேக் பாபு நட்சத்திரம். எஸ், என் மனதிற்கு மிக பிடித்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாத காலகட்டம், கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது, எங்க போறாங்க? ஒரு வகையில பெரிய நிம்மதி. இது வரைக்கும் நட்சத்திரநாதனுக்கு குரு பார்வை இருந்து அப்படியே ஒரு மாதிரி ஏய் சொன்ன பேச்சு கேளு, ஏய் சொன்ன பேச்சு கேளுன்னு குரு இந்த பக்கம் உருட்டிகிட்டே இருந்தார். அதனால ஆஹ் சில விஷயத்த செய்யவும் முடியாம மெல்லவும் முடியாம ஒரு மாதிரி அப்படியே இருந்த காலம்லாம் போயிட்டு, அப்படி குழந்தைங்களை நாலு மணிக்கு பெல் அடிச்சோன்னே அவுத்து விட்டா எப்படி ஓடுமோ அந்த மாதிரி மனசு இப்போ அப்படியே அப்படியே பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னு இந்த மாதம் ஃபுல்லா அப்படியே பட்டாம்பூச்சியா பறக்கக்கூடிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஹ் இனம் புரியாத ஒரு மாதிரியான ஒரு சில சங்கடங்கள். ஆஹ் வாங்க வாங்க என்னடான்னு பார்த்தேன்றீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? மிஸ்டர் புதன் வலு குன்றி இருக்கிறார், நானா பண்ண முடியும்? ஏன்பா புதன் நீ வக்கரமான அப்படின்னு நான் கேட்கவா முடியும்? அப்படிலாம் அதிகாரம் இருந்தா என்ன நம்ம எதுக்கு இங்கே உட்காந்து பலன் சொல்ல போறோம் இல்லையா? ராசிநாதன் கொஞ்சம் வலு குறைவாக இருக்கும்போது ஒரு மாதிரி சோர்வா இருக்கும். உடனே நீங்க அப்படிலாம் சொல்ல முடியாது, நீங்க எப்பயுமே வந்து கிங்கு கிங்கு தான். பட் ஒரு மாதிரி உடல் அசதியாக இருக்கிறது, உடல் சோர்வாக இருக்கிறது, ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்றது, ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஃபினான்ஷியலாகவும் ஏதோ டவுனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வர்றது தாட் ப்ராசஸ் வர்றது ஓகே அப்படின்ற மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்பமும் துன்பமும் கலந்து வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, பட் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுன்றது ஒரு பெரிய ப்ளஸ்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். அது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ரமாக போகும்போது யாருக்கெல்லாம் குரு வக்ரம்னு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிருக்கோ ஜாலியோ ஜில்கானா தான். கண்டிப்பாக பணம் வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. இல்லை அப்படின்னா பணம் அப்படின்ற இடத்துல என்ன மாதிரியாக நம் முயற்சிகள் மேற்கொண்டால் பணம் கிடைக்குன்ற மாதிரி யோசனை பெருகி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஆஹ் மூன்றாம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்கிறது. முயற்சிகள் எல்லாம் ஒரு மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, திடீர்னு பரம்பொருள், ஞானம், யோகம், ஆத்மா, பரமாத்மா, ஜீவாத்மா அப்படிலாம் பேசுவீங்க. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்க்குற அளவுக்கு திடீர்னு ஹீலிங் எனர்ஜி, பிரபஞ்ச ஆற்றல் என் கையில ஒன்றும் இல்லை. எப்போ இதெல்லாம் நடக்கும்? தனக்கு மீறி ஏதோ ஒன்று நிகழ்கிறது என்று யூகிக்கும் போதோ, இல்லை என்னால் முடியவே இல்லைப்பா, இனிமேல் நீ தான் என் வாழ்க்கையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போதோ தான் நடக்கும். இது ரெண்டுமே இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. பதினோராம் இடத்தில் காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் தனித்த ராகு பெருத்த பணம் தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நிறைய பேருடைய வியாபார வெற்றி கிடைக்க போகுது. ஃபாரின்ல இருந்தால் இங்கே வர போறீங்க, இங்கே இருந்தால் ஃபாரின் போக போறீங்க. எப்படியோ டிராவல் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் வரும் வாழ்க்கையில. திடீர்னு ஒரு மாதிரி அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் இந்த நவம்பர் மாதம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை எதிர்பார்க்கவே இல்லையே. அது வந்து ஃபினான்ஷியல் க்ரோத்தாக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளாக இருக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய நேட்ரல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்யப்படுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன தசாபுதி நடக்கிறதுன்றதை பொறுத்து அது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளா இல்லை ஃபினான்ஷியல் க்ரோத்தான்றது தீர்மானம் செய்யும். இருந்தாலும் ஃபினான்ஷியல் அப்படின்ற இடத்துல ப்ளஸ் ஆர் மைனஸ் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம். ஓகே, நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஆளுமை சக்தி அதிகரிக்கும். பேச்சில் ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் ஹெச்ஆர்ல இருக்கீங்க, நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் பேங்கிங் செக்டாரில் இருக்கீங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் வேலை பார்க்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சரியான யோகமான காலகட்டம். கம்ப்யூட்டர் ஃபீல்ட்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா ராகுலாம் ஹேக் பண்ணுறோம். நிறைய ஏஐ டூல் மூலமாக சில விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயர்றது, உங்களுக்கான டேலண்ட் அதிகரிக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை ரொம்ப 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 சூப்பரான டைம் பீரியட். ஏன்னா வக்கரமானாலுமே சுக்கிரனோட தான் சேர்ந்து இருக்க போறாரு. அப்போ பெருசாக நெகட்டிவாக சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐந்தாம் வீட்டு அதிபதியோடு அவர் வந்து சேர்ந்து இருக்கும்போது நிறைய சிந்தனையில் ஒரு மனோதிடம் அதிகரிக்கும். சில பேருக்கு பத்தாம் தேதி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாதிரி என்ன என்ன நடக்குது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை வரும். அது குடும்பத்தை நோக்கி ஒரு யோசனை வலுக்கும். குடும்பம் சார்ந்து என் குழந்தை இல்லை, இல்லை குழந்தை இருந்து அதோட இருக்க முடியல, இல்லை வீட்டுக்காரம்மா சொன்ன பேச்சு கேட்கல, அதெல்லாம் விதி, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன மென்டலி ரெடி ஆகிக்கணும். கல்யாணம் பண்ணும்போதே அதெல்லாம் ரெடி ஆகிடணும், ஓகேவா? இருந்தாலும் இந்த மாதிரியான சில சில விஷயங்கள்லாம் எட்டி பார்க்கும். வீட்டுக்காரர் என் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் டிஃபால்ட். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை இருக்கு, கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் குடும்பம் சார்ந்த சில விஷயங்கள் வரும். சில பேருக்கு குழந்தை பிறப்பதற்கான விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு அமரும் போது குழந்தை பிறப்பிற்கான விகிதம் ஜாஸ்தியா இருக்கு. நட்சத்திர நாதன் தனியாக இருக்கும்போது காலபுருஷனுடைய பதினோராம் வீட்டுல மனம் அது அப்படியே காட்சி மாதிரி பறக்கும். ஒரு இடத்துல நிக்க வைக்க முடியாது. யோசனை யோசனை யோசனைன்னு ஏதோ ஒரு யோசனைக்குள்ள போயிட்டே இருக்கும். அது நல்ல யோசனையா கெட்ட யோசனையான்றது உங்களுடைய ஐந்தாம் இடத்துல என்ன பிளானட் இருக்குல்ல, உங்க ஐந்தாம் அதிபதி யாரா இருக்காரு, அந்த ஐந்தாம் அதிபதி யாரோட சேர்ந்திருக்கிறாரு, அந்த அந்த ஐந்தாம் அதிபதிக்கு யார் வீடு கொடுத்துருக்கா, அவர் யாருடைய பார்வையில இருக்கார், இதெல்லாம் தான் தீர்மானம் செய்ய போகுது. பட் கோச்சாரமா நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் சிந்தனை வழுக்க போகிறது. செயல் வடிவாக்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் டிலே ஆக போகுது.
உடல் சோர்வு தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எட்டி பார்க்கும். ஸோ இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும். கொஞ்சம் கோல்டு பிடிக்காம பார்த்துக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கால் இழுக்கிறது, வெரிகோசஸ் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தின் மூலமாக கால் வலி வர்றது, இடுப்புல எல் ஒன் எல் டூல ப்ராப்ளம் வர்றது, கொஞ்சம் மூச்சு வர்றதுல சிரமமா இருக்கிறதுன்ற மாதிரி, த்ரோட்ல ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றதுன்ற மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் இந்த இடங்களால் வரக்கூடிய ஆஹ் அசௌகரியங்கள் இருக்கலாம். அவ்வளவுதான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஸோ படிக்கிற திருவாதிரை நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா வந்து மறந்து போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. படிச்சுன்னா ஈஸா அப்புறம் அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், நம்மால் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகட்டும், நம்மளால் ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு, இருந்தாலும் நம்ம புதன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்தப்பறம் நம்ம படிப்பை பற்றி பார்த்துக்கலாம், பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க போகுது, வேலையில் அபரிவிதமான வெற்றி கிடைக்க போகுது, அடுத்த வேலையை மாறலாம், அடுத்த பக்கம் போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள் வர போறீங்க. இதுக்கு வரைக்கும் தலைக்கு மேலே இருந்த குரு கொஞ்சம் டிரான்சிட் ஆகி ரெண்டாம் இடத்தை நோக்கி போவதால் கொஞ்சம் அப்பாடி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம், உங்கள் மீதான மதிப்பு மரியாதை உணரக்கூடிய காலம், உங்களுடைய டேலண்ட் அடுத்தவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய காலமா சூப்பரா இருக்கு. பெருசாலாம் ஒரி பண்ணிக்க வேணாம். வீட்டுல மட்டும் வெள்ளை கர்ச்சிப்பை விரிக்க வேண்டிய காலகட்டம் தான். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை, தேவை, தேவை. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களா இருந்தா நான் யார், எனக்குள் என்ன அப்படின்னு ஆரியா மாதிரி அப்படியே கொஞ்சம் யோசிக்க போறீங்க. நானே கடவுளாகிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கு, இந்த பிரபஞ்சத்தை எப்படி உணர்வது அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இந்த மூன்றாம் இடத்துக்கு கேது உங்களை அப்படியே ஒரு மாதிரி படுத்த போறார். நான்காம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்தாலே ஏன்டா வீட்டுக்குள்ள வரோன்ற மாதிரி சில சில நிகழ்வுகள் எட்டி பார்க்கலாம். இல்லைன்னா தனிமை ரொம்ப ஒரு மாதிரி விரும்பக்கூடிய தன்மைக்குள் போக போறீர்கள். அது சும்மா ஒரு பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும். பெருசாலாம் ஒன்றும் கவலைப்பட. அப்புறம் செவ்வாயோட நான்காம் வீட்டு அதிபதி சேர்ந்தப்புறம் ரத்த களிறு தான் வீட்டில். எப்பயும் போல நம்ம அமைதியாக சின்சன் மாதிரி இருக்கிறது பெட்டர். ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை திருப்பங்கள் பல எதிர்பார்க்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. உங்களுடைய சுயஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து, என்ன தசா, என்ன புத்தி, என்ன அந்தரம், எந்த சூட்சமம் இயங்குகிறது என்பதை பொறுத்து வீடு வாங்குவது இல்லை இடம் வாங்குவது, வீடு மாறுதல், இடம் மாற்றம் குறித்த சில சிந்தனைகள் மேலோங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த வயது ஒத்தவர்களுக்கு நடைபெறும். ஓகே, அறுபது வயது தாண்டிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, குடல் கழிவுகள் மூலமாக பிரச்சனை வரலாம். ஏன்னா இதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம் தான். ஸோ இன்டெஸ்டைன் பைப்பில் பிரச்சனை வருது, த்ரோட்டில் ப்ராப்ளம் வருது, சில பேருக்கு தைராய்டு இஷ்யூவாக இருக்கிறது, சாப்பிட்ட சாப்பிட்டு ஜீரணமாகாமல் இருக்கிறது, அஜீரண கோளால மலைப்பாம்பு மாதிரி அப்படியே நெளியறது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் வரும். நிறைய வெந்நீர் போட்டு குடிங்க, ஜீரக தண்ணி போட்டு குடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லித்தரேன், கிராம்பு வாட்டர் எடுத்துக்கோங்க. கிராம்பெல்லாம் சுக்கிரகாரகத்துவம் தான். ஒரு பக்கம் மெடிசனாக அது வேலை பார்க்கும், வாயை சரி பண்ணும், வயிற்றை சரி பண்ணும். இன்னொரு பக்கம் மகாலட்சுமியோட சொரூபத்தை கொண்டு வரும். ஏற்கனவே சுக்கிரனோடு ராசிநாதன் சேர போறார், பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இந்த ராசிநாதன் சேர போறார், அது வக்ரமாயி சேர போறார்ன்ற போது தேவையில்லாத உடல் ரீதியான விரயங்கள் விரயங்கள் வரணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான விரயம். அறுபது வயசுக்காரங்களுக்கு என்ன விரயம் வரும்? உடல் ரீதியான விரயங்கள் வரும்.
அப்போ உடல் ரீதியான கொஞ்சம் பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு இந்த கிராம்பு தண்ணி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அமைப்புல இருக்கும். முடிஞ்சா கிராம்பு தண்ணி குடிச்சு வழிபா இது பண்ணிட்டு வாங்க. என்ன சொல்றது, மகாலட்சுமியே வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கிராம்பு தண்ணியே குடிச்சு கொஞ்சம் தன்வந்திரி பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுவே ஒரு நல்ல ஏற்றமான காலத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்துடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலையில் நாகாபரணம் சூடிய சிவன் வழிபாடு, அதே மாதிரி கால பைரவருடைய வழிபாடு இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. கால பைரவர் வழிபாடு உங்களுடைய கலக்கங்களை எல்லாம் போக வைத்து உங்களுக்கு நல்ல வகையெல்லாம் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. முடிஞ்சா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உளுந்த வடை நே உளுந்த வடை எல்லாம் ராகு காரகத்துவம் தான். அப்போ உளுந்த வடை வைத்து நைவேத்தியம் பண்ணக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலரா காத்திருக்கிறது. நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை படகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. படகு பார்க்கறது, ஷிப் பார்க்கறது, இல்லை ஏதாவது ஒரு பழைய நாவாய் பார்க்கறது, போட்டு பார்ப்பீங்க. ஓகே, நம்ம சுத்த தமிழ்ல பேசணும் அப்படிதான். படகுன்னா அப்படியே குழம்பும். போட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அப்படின்னா தண்ணியில தத்தளிக்கிற போட்டு எப்படி கரையை கடக்குமோ, அதுக்கான நங்கூரம் எப்படி அழகா ஸ்ட்ராங்கா இருக்குமோ, அந்த மாதிரி என்னுடைய கை உனக்கான நங்கூரமாக இருக்கும் என்று பிரபஞ்சம் சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எல்லாமே மிக விரைவில் சீக்கிரமா சரியா போகக்கூடிய காலகட்டம் இனிதே மலர ஆரம்பித்து விட்டது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.